வணக்கம். இந்த ஏழு சக்கரங்களுடைய மூச்சின் கால அளவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு பொதுவாகவே வந்து மூச்சு உள்ளே போகுது, மூச்சு வெளியே வருது, அது மட்டும்தான் தெரியும். ஆனால் நம்மளோட மூச்சு வந்து உள்ளே போகும்போது ஒவ்வொரு நேரத்துக்கு ஒரு இடங்களை போய் அந்த மூச்சு சென்றடையுது. எல்லா நேரமும் இந்த நம்ம மூச்சு உச்சந்தலைக்கு போகிறதில்ல, எல்லா நேரமும் மூச்சு நெத்திக்கு போகிறதில்ல, எல்லா நேரமும் இதயத்துக்கு போகிறதில்ல, எல்லா நேரமும் மூலாதாரத்துக்கு போகிறதில்ல. மூச்சு எல்லா சக்கரங்களுக்குமே இங்கிருந்து தான் மூச்சு காற்று போகுது. அப்படி எல்லா சக்கரங்களுக்குமே நம்ம மூச்சு காற்று போகலின்னா என்ன ஆகும்னா நோய்வாய்ப்படுவோம். நோய்வாய், ஆமாம், அந்த மூச்சு காற்று உங்களுக்கு ஏழு சக்கரங்களுக்கும் எதையாவது ஒன்றை போய் தொடலை ஒரு நாளைக்கு அப்படின்னா அடுத்த நாள் நீ படுத்துடுவ. அதுதான் இந்த உலக பிரபஞ்ச ரகசியமே. ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டுட்டான்னா எந்த இடத்துல இடுப்புக்கு மேலே எந்த சக்கரம் சார்ந்த பகுதி அவனுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தோம்னா அந்த சக்கரத்துக்கு மூச்சு காற்று சரியாக போகலை, அதுதான் பிரச்சனை. உடனே நோய்வாய்ப்பட்டுருவோம். அப்போ எந்த நேரத்தில் இந்த மூச்சு காற்று எங்கெங்கே போகுதுன்னு ஒரு கணக்கு இருக்குது, அதை சொல்கிறேன். இப்போ காலையில் ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா மூலாதார சக்கரம் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். ஒரு மணி நேரம் காலையில் ஆறு டு ஏழு, அந்த ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் மூச்சு காற்று நேராக மூலாதாரத்தை போய் தொடுது தொடுது. ஏன் தொடுதுன்னு கேட்டிங்கன்னா, அப்போ மட்டும் அவன் ஏன் தொடுது? அவன் தொடமாட்டான், தொடுற மாதிரி கால சூழ்நிலை இருக்குது. எப்படின்னா காலையில் ஆறு மணிக்கு மலம் கழிக்க போவான். அப்போ உட்காந்துக்கிட்டு கடுமையாக முக்குவான். அந்த நேரத்தில் ஆறு டு ஏழுக்குள்ளே அவன் மா போனான்னா அந்த மூலாதாரத்துக்கு மூச்சு வந்து அந்த நேரத்தில் அதுவும் தொடும், இவன் அதுவும் தொட்டான். அந்த நேரத்தில் இவனுக்கு அதை பண்ணுவானுங்க. அது பழக்கமாக போச்சு மனிதனுக்கு. அவன் தெரிஞ்சு பண்ணானோ தெரியாமல் பண்ணானோ எப்படி பண்ணானோ தெரியாது. காலையில் எழுந்திரிச்சின்னு போகிறான். அப்போ அந்த மூச்சு காற்று அந்த நேரத்தில் தான் போய் தொடுது. அவன் அந்த நேரத்தில் தான் ஆகி போகிறான். கரெக்டாக குத்த வச்சு உட்காருவான். அந்த காற்று அங்கே போய் தொட்டுட்டு வந்துடும். அதனால தான் அவங்களுக்கெல்லாம் சரியாக அந்த மூலாதாரம் ஏதோ இயங்கிட்டு இருக்கு. அடுத்து ஏழு மணிக்கு மேலே ஸ்டார்ட் ஆயிரும். ஏழு மணிக்கு தான் சுவாதிஷ்டானம் ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு ஆறு மணி நேரம் சுவாதிஷ்டானத்தில் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஆறு மணி நேரம் நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. ஏழு மணிக்கு ஆரம்பிக்குதா, எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று, ஒரு மணி வரைக்கும் சுவாதிஷ்டானம் சக்கரத்துக்கு நேராக அந்த மூச்சு காற்று போய் தொடுது வந்துக்கிட்டு இருக்கு. சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு ஈஸியாக வந்து காம எண்ணங்கள் ஜாஸ்தியாக அடிக்கடி சிந்தனைகள் மனிதனுக்கு போயிட்டே இருக்கிறனால அந்த காலகட்டத்தில் அவனுக்கு அந்த இடம் வீரியமாக போகும். அவன் ஃப்ரீயாக இருப்பான், ஃப்ரெஷ்ஷாக இருப்பான். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி வரைக்கும் எல்லாருமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருப்பாங்க. அதுக்கு மேலே தான் டல்லாயிடுவாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடை போடுவாங்க. அப்போ அந்த ஒரு மணி வரைக்குமே சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு காற்று போகுது, மூச்சு காற்று போகுது ஒரு மணி வரைக்கும். அப்புறம் ரெண்டு மணிக்கு அது மணிப்பூரகத்துக்கு ஆரம்பிக்குது. ரெண்டு மணிக்கு மணிப்பூரத்துக்கு ஆரம்பிச்சதுன்னு வைங்களேன், அங்கிட்டு ஒரு ஆறு மணி நேரம் போகும் பாருங்கள். மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு மணி வரைக்கும் போகும். ரெண்டு டு எட்டு மணிப்பூரகம். ஆ அந்த டயத்தில் பொதுவாக எல்லோரும் சாப்பிடும்போது ரெண்டு மணிக்கு மேலே சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மணிப்பூரகம் இயங்குற டைம். அதனால தான் ரெண்டு மணிக்கு முன்னாடி சாப்பிட்டா வியாதி, அது வந்து நல்ல ஆரோக்கியத்துக்கு நல்லது இல்லைன்னு கூட சொல்லுவாங்க முன்னோர்கள் சொல்லுவாங்க. இவங்க புரியுதுங்களா? இப்போ ரெண்டு டு எட்டு வந்து மணிப்பூரக சக்கரத்துக்கு மூச்சு காற்று போகுது. இப்போ அநாகத சக்கரம், அநாகத சக்கரம் ம் எட்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும். எட்டுல எட்டுலேருந்து அங்கிட்டு ஆறு மணி நேரம், ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு, மறுபடியும் பாருங்க எட்டு டு ரெண்டு. இங்கே ரெண்டு டு எட்டு, அப்புறம் இங்கே ரெண்டு டு எட்டு டு ரெண்டு மணி வரைக்கும் அநாகத சக்கரம். ரெண்டு மணி இங்கிட்டு ஒரு ஆறு மணி நேரம். அந்த மூணு சக்கரங்களும் ஆறு ஆறு மணி நேரத்தை எடுத்துக்குது. மூச்சு காற்று அதிகமாக வாங்குது. அதுதான் மனுஷன் எது எதுக்கெல்லாம் அதிகமாக போராடுறான்னு பாருங்கள். சந்தோஷமாக இருக்கிறதுக்கு மனசு, நல்லா சாப்பிட்ணுங்கிறதுக்கு மணிப்பூரகம், காம உணர்வுகளுக்கு, வாழ்வியலுக்கு, சுகபோகங்களுக்கு இது. இந்த மூணு தான், இந்த மூணுக்காக தான் மனுஷன் ரொம்ப உழைக்கிறான் பார்த்துக்குங்க. அப்போ அதுக்கு தான் அதிகமாக காற்று அங்கே போகுது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அடுத்து மூணு மணிக்கு இங்கே ஆரம்பிக்குது. ஒரு மணி நேரம் சகசாரம் மூணு மணிக்கு. அதனால தான் மூணு மணிக்கு எந்திரிங்கப்பா. நீங்கள் கொரோனா வந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, ரோட்டில் படுத்து தெருவில் படுத்திருந்த எவனுக்கும் கொரோனா வரல. நல்லா பார்த்தீங்களா? எல்லாத்துக்கும் கொரோனா வந்தது, என்னென்னமோ பிரச்சனை வந்து செத்தான் பொழைச்சான், என்னென்னமோ பிரச்சனைகள் இருந்தான். தெருவில் படுத்து இருக்கிறவர் எனக்கு தெரிஞ்சவருக்கெல்லாம் கொரோனா வரவே இல்லை, நிறைய வராது. ஏன்னா மூணு மணிக்கு அவர் வெளியில் தூங்கிட்டு இருக்கார்.
நம்ம வீட்டுக்குள்ளே அடைச்சி தூங்கிட்டுருக்கோம். அப்போ என்ன ஆகும், நமக்கு சகஸ்காரத்துக்கு அந்த மூணு மணிக்கு காற்று நேராக ஃப்ரீயாக போய் அடிக்கும். காற்று ஃப்ரீயாக இருந்தால் தானே போய் நச்சுன்னு தாக்கும். அப்போ மூணு மூணு மணிக்கு அந்த ஒரு மணி நேரம் சகஸ்காரம். அப்புறம் நாலு மணிக்கு ஆக்ஞை, அஞ்சு மணிக்கு விசுத்தி, அந்த ஒரு மணி நேரம். அப்புறம் மறுபடியும் ஆறு மணிக்கு மூலாதாரம். இந்த மாதிரி தான் அந்த மூச்சு காற்று மூக்கு வழியாக உள்ளே போய் எல்லா இடங்களுக்கும் அந்த கால அளவை எடுத்துக்குது. இதுதான் இருபத்தி மூணாயிரம் சொச்சம் மூச்சுக்கள் வந்து இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு மூச்சுக்கள் வந்து உடம்பு பகிர்ந்துக்குது, உடம்பு மூச்சு காற்றை. தெரிஞ்சுக்குங்க. அடுத்த பதிவில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.